வாலியின் மூச்சு நடுக்கத்துடன், ராமபிரான், எனது தவத்தை ஏற்றருளுங்கள். இராமர் அருகே வந்து வாலியின் நெற்றியில் தாமரை விரலை வைத்தார். வாலி, வீரம், ஞானம், பக்தி அனைத்தையும் தாங்கியவன் நீ. உன் ஆன்மா வைகுண்டத்தில் மிளிரட்டும். உன் பேர் தரும இதிகாசத்தில் என்றென்றும் வாழும். வாலி கண்களை மூடிக்கொண்டான். அவன் இறுதி மூச்சு மலைக்காற்றில் கரைந்தது. கிஷ்கிந்தா முழுவதும் துக்கத்திலும் மரியாதையிலும் மூழ்கியது. தாரா தலைமையில் வாலிக்கான அரச மரியாதை நடைபெற்றது. ராமரும் லக்ஷ்மணரும் நின்றபடி வீரருக்கு இறுதி நமஸ்காரம் செலுத்தினர். சுக்ரீவன் கண்ணீருடன் அரியணையில் அமர்ந்தார். அரசராக அல்ல, பெரிய மனம் கொண்ட தம்பியாக. அங்கதன் ராமரின் பாதத்தில் விழுந்து, அப்பாவுக்கு நான் பழிவாங்க வேண்டுமா? ராமர் கையை தலையில் வைத்தார். அங்கதா, பழிவாங்குதல் வீரத்தின் அறிகுறி அன்று. மன்னிப்பதே வீரத்தில் சிறந்தது. அங்கதன் தலைகுனிந்து கேட்டான், பெருமானே, உங்களுக்காக நான் உயிர் கூட கொடுப்பேன். ராமர் சிரித்தார். அங்கு தொடங்கியது இராவணன் மீது பெரும் பயணம். கதையின் அடுத்த அத்தியாயத்தை பார்க்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்கள். அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.